எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய இனிய மாலை வணக்கம். நாளைக்கு நடக்கக்கூடிய நாளைக்கு நடக்கக்கூடிய நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, நல்லா ஒரு ஃபேன்சி டேட்டு, நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நாலுக்கு தனியாக இருக்கக்கூடிய அந்த ரெண்டுமே வந்து கூட்டினாலும் நாலு. ஸோ நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காருண்யா ப்ளஸ் வியாழக்கிழமை, கார் வியாழக்கிழமை காருண்யா ப்ளஸுக்கான கேரளா லாட்டரி கணிப்பை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சிட்டு இருப்பீங்க, எதுக்கு இவன் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான்னுட்டு. நான் ஆல்ரெடி சொன்னேன், ஒரு பர்டிகுலர் ஏரியாவை மார்க் பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த வீடியோவை பாருங்கள். பர்டிகுலர் ஏரியாவை மார்க் பண்ணிட்டு இதுக்கு ஒரு ஸ்டெப்பு கீழே இறங்குச்சுனாலுமே வந்து டூ ஃபைவ் சிக்ஸாக போகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது அப்படின்னு. ஸோ சொல்லி வாயை முடிக்கல, ஏன்னா வந்து க்ளூ நம்பர் நம்ம அதை தான் கொடுத்தோம். ஸோ சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே டூ ஃபைவ் சிக்ஸே வந்து ரிசல்ட்டாக வந்துருச்சு. ஸோ இதில் வந்து நான் இன்றைக்கி வந்து நாலாவது நாளாக தொடர்ச்சியாக நாலாவது நாளாக ஆல் போர்டு வந்து பாஸு, ஆல் போர்டு வந்து நாலாவது நாளாக ஆல் போர்டு வந்து பாஸு. ஸோ இந்த பேட்டர்ன்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த நான் சொன்ன நாலு நம்பர் பாக்ஸ் போட சொல்லிட்டு, ஸோ அந்த மாதிரி பாக்ஸ் போட்டு இருந்தால் ஸோ ஃபைவ் சிக்ஸ் ஒன்று பாஸு. ஸோ டூ ஃபைவ் சிக்ஸுக்கு செவன் ஃபைவ் சிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம், பவரில் போயிருக்கோம். ஓகேங்களா? நான் சொன்ன பேட்டர்ன் அந்த டவுனில் சொன்ன பேட்டர்ன் இதோ இந்த இடத்துல இருக்க பேட்டர்ன் டூ ஃபைவ் சிக்ஸ் அப்படியே டேரெக்டாக. ஸோ அதனால தான் சொல்கிறேன், கெஸ்ஸிங்கு நான் கொடுக்கக்கூடியது நான் கஷ்டப்பட்டு தான் எடுத்து கொடுக்குறேன் கெஸ்ஸிங்கை. அதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இதில் ஏதாவது உங்களுக்கு ஏதாவது கஷ்டமாக இருக்கா? ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறது ஏதாவது கஷ்டமாக இருக்கா? என்னோடய தேவைக்காக நான் பேசுகிறேன், உங்களோட தேவைக்காகவும் உங்களோட கமிட்மெண்ட்ஸ்க்காகவும் உங்களோட ரெக்கவரிக்காகவும் நான் வந்து ஒரு வீடியோ எடுத்து கொடுக்குறேன். ஸோ எல்லாருமே ஒரே எண்களை வச்சு ப்ளே பண்ணணுன்ற அவசியமே இல்லை. ஃபஸ்ட்டு அந்த மைண்ட் செட்லேருந்து அந்த ஒரு கான்செப்டில் இருக்கக்கூடிய ஒரு மைண்டை வந்து எரேஸ் பண்ணிடுங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம், வாட்ஸ்அப் குரூப்பு, என்னோடய வாட்ஸ்அப் குரூப்பை பற்றி சொன்னேன், நேற்று சொன்னேன், எவ்வளோ சார்ஜ் பண்ணுவேன்னு சொல்லிட்டு சொன்னேன். ஸோ மெயின் செட்டில் வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் இணைஞ்சிட்டாலும் நம்ம வின்னிங் வாங்கிடுவோம், வெற்றி நம்பர் கிடச்சிரும் அப்படின்னு கிடையாது. ஸோ அதில் இன்ஸு, ஸோ இப்போ மிஷின் நம்பரை பேஸ் பண்ண மாதிரி வச்சு, இல்லை பேட்டர்ன், இதெல்லாமே எடுத்து அடிஷ்னலாக, அதாவது இதில் கிடைக்கக்கூடியதை விட அடிஷ்னலாக எடுத்து உங்களுக்கு கணிப்பை எடுத்து நான் கொடுக்குறேன். ஸோ அந்த கணிப்பை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அந்த கணிப்பை மென்ஷன் இப்போ ஒன்றே ஒன்று சொல்கிறேன், ஆல் போர்டுன்றது ஆல் போர்டுன்றதே ஒரு வெற்றிக்கான ஒரு எண் தான். எப்படி சொல்கிறேன்னா, செஸ் போர்டில் இருக்கிற ராணி மாதிரி இந்த ஆல் போர்டு வந்து செஸ் போர்டில் இருக்கிற ராணி மாதிரி எந்த டைரெக்ஷனில் வேணால் போகும். ஸ்ட்ரெயிட்டாக போகும், ஃபார்வர்ட் போகும், கிராஸில் போகும், அப் த கிராஸில் போகும், டவுன் the கிராஸில் போகும், எல்லா ஆங்கிள்லேயும் போகும். இப்போ சோல்ஜர்னால் ஒன் ஸ்டெப்பு தான், ஒரு பிஷப்ஸுன்னா ஸ்ட்ரெயிட் மட்டும்தான், ஒரு ஆர்ட்ஸுன்னா ஒரு எல் பேட்டர்ன் தான், ஒரு கிங்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன் பேட்டர்ன் தான். அந்த மாதிரி ஒரு செஸ் செஸ் போர்டுக்கு ஆன ஒரு தனித்தன்மையாக ஒரு இடம் இருக்குன்னா ஆல் போர்டுக்கான ஒரு தனித்தன்மை இதுதான். ஸோ ஆல் போர்டுன்றதை நம்ம வந்து இப்போ தான் வந்து ரெண்டு நாளாக தான் ரெண்டு நம்பர் கொடுக்குறேன், இல்லாட்டி ஏழு கொடுத்துருந்து ரெண்டை கொடுத்துருப்பேன். ஸோ ஆல் போர்டோட ஸ்பெசிலிட்டி என்னென்னா, நீங்கள் ஆல் போர்டை வந்து எப்படி வேணால் அந்த ஆல் போர்டை யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்று ஏழை பிடிச்சி பிசி அந்த மாதிரி ரேஞ்சில் நீங்கள் அப்படியே போகலாம், இல்லை இன்பிட்வீனில் மாற்றி மாற்றி வைக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு டூவில் ஆரம்பித்து டூ நைன் வரைக்கும் இருந்தால் இதுலேயே வந்து டூ ஃபைவும் வந்துடும், டூ சிக்ஸும் வந்துடும். ஸோ ஒரு சிம்பிளானது. ஸோ நாலு நாள் வந்து ஆல் போர்டு பாஸ் ஆயிடுச்சு. நான் தினமும் நேற்றுலேருந்து சொன்னேன், பாஸ் ஆயிடுச்சு, லிமிட்டாக வைங்க லிமிட்டாக வைங்க. ஸோ நாளைக்குமே அதுதான். நம்ம ட்ராப் ஆகிட்ட பிறகு நம்ம திருப்பியும் கஷ்டப்பட்டு எடுத்து அதை ஐயா யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதனால் வாட்ஸ்அப் குரூப்பில் இணையணும். அதான் இன்னும் ரெண்டு நாள் தான், இன் இன்றைக்கி நாளைக்கு மட்டும்தான் அதை சொல்லுவேன். ஏன்னா அங்கேயும் நம்ம ஓவர் டம்ப் ஏற்றிக்கூடாது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தாறு இருபத்தி ஏழு பேர் வந்து ஓவராலாக இருக்காங்க. அதில் வந்து இன்றைக்கி ஜாயின் பண்ணவங்க பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் ஜாயின் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ இந்த டீட்டெயில் வேணும்னா போன வீடியோ பார்த்துக்குங்க. வாட்ஸ்அப் குரூப்னால் என்ன, அதோட மகத்துவம் என்ன. ஆனால் ஒன்லி ஃபார் கேரளா லாட்ரி மட்டும்தான். Other lottery not allowed. Other லாட்ரிக்கு நான் கணிப்பு எடுத்து கொடுக்க மாட்டேன். வேறு எந்த லாட்ரியும் வந்து கிடையாது. ஒன்லி நான் வந்து எடுத்து கொடுக்குறது only for Kerala state Kerala lottery மட்டும்தான். சரிங்களா? அதனால் யோசிங்க. மெயினு எதுலேயும் ஜாயின் பண்ணாமலே வின் பண்ணக்கூடிய ஒரு ஒரு பவர் இருக்குன்னா அது வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் அந்த பவரை நீங்கள் வந்து உருவாக்க முடியும். ஒரு கல்லை வந்து எடுத்தவொடனே ஒரே நாளில் சிலையை ஆக்கிட முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக தட்டணும், உடையும், மறுபடியும் தட்டணும், உடையும், மறுபடியும் தட்டணும். செதுக்கி செதுக்கி தான் சிற்பத்தை வந்து செய்ய முடியும். ஓகேங்களா? தங்கம் கூட முதல் கருப்பாக தான் இருக்கும். அதை நம்ம எந்த அளவுக்கு மிளிர வைக்கணுன்றது நம்மளோட அறிவு சிந்தனையை வந்து பொறுத்து தான் இருக்குது. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள் சொல்லிவிட்டு இன்றைக்கான கணிப்பு நம்ம பற்றி பேசியாச்சு. இப்போ நாளைக்கான கணிப்பு நாலு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ நாலு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஏன் இதை ரிப்பீட்டேஷன் சொல்கிறேன்னா, ஏதாவது ஒரு மாற்றம் போன மாதத்துக்கு முந்தின மாதத்துக்கு முந்தின மாதம் ஆறு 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 ஆறு. ஸோ நாளைக்கு ஒரு பை லக்கு தான், சும்மா ஜஸ்ட்டு ட்ரை நாலு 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 நாலு, சும்மா ஜஸ்ட்டு ஒரு நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நாளைக்கான கணிப்புக்குள்ளே போயிடலாம். வந்துட்டோம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு. ஓகேங்களா? ரொம்ப நாள் ரொம்ப நாளுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு சாட்டுக்கு வந்திருக்கோம். ஸோ ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இன்றைக்கி வந்த அறுபத்தி ரெண்டு ஐம்பத்தி ஆறு நல்ல நம்பர் இதான. ஆக்சுவலாக ஆக்சுவலாக வந்து இந்த சிக்ஸ் டூ ஃபைவ் சிக்ஸ் வந்து எக்ஸாக்டான சூப்பர் நம்பர். ஸோ இதோட க்ளூ நம்பருமே வந்து பார்த்திங்கன்னா two four six zero five seven. ஓகேங்களா? Two four six zero five seven. So நம்ம சிங்கிள் ஷாட்டு தான் வந்து ஷூட் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ இதில் வந்து நீங்கள் தேட வேண்டிய விஷயம் two five six three two three five seven அந்த மாதிரி. ஸோ இப்போ உதாரணத்துக்கு வந்து இங்கே ஒரு மேட்சிங்காக இருக்கக்கூடிய டூ ஃபைவ் சிக்ஸ் ஓகேங்களா. இப்போது டூக்கு டூ ஓப்பனாக காமனாக பொருந்தது, ஃபோருக்கு ஃபைவ் ஆயிடுச்சு, சிக்ஸுக்கு சிக்ஸு. ஸோ நீங்கள் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபைவ் செவன் அப்படி இருந்தால் கூட அதை நம்ம எடுக்கலாம். த்ரீ ஃபைவ் செவன் இல்லாட்டி three three seven, three three six, three three five. So ஒன்று அப்பு ஒன்று டவுனு, அந்த அந்த ஒரு லாஜிக்கில் தான் வந்து நம்ம இங்கே வந்து யூஸ் பண்ண போகிறோம். இப்போ ஃபோர் டூ சிக்ஸ் ஃபோர் வந்து மேட்சிங் ஆகாது, டபுள் ஃபைவ் மேட்சிங் ஆகும். டபுள் ஃபைவ் ஏன்னா ஃபோருக்கு ஃபைவ் சிக்ஸுக்கும் ஃபைவ், அதனால் இது ரெண்டு நம்பர் தான் நான் வந்து ஃபைண்ட் அவுட் ஏதாவது ஃபைண்ட் அவுட் ஆச்சு அப்படின்னா எடுத்து போடுங்க. நைட்டு வந்து ஒரு ஃபோர் டிஜிட்டலுக்கான ஃபாலோஅப் நம்பர் வீடியோ நான் கண்டிப்பாக போடுவேன். அதில் ஏதாவது பேலன்ஸ் பேட்டர்ன் நம்பர் இருந்தால் உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன். ஸோ நாளைக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு single shot, direct pattern, direct to direct, ஒரே லைனு. ஸோ அந்த பக்கம் ஒரு பேட்டர்னும் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா டூ செவன் டபுள் எயிட், ஏன்னா மேலேருந்து அப்பு டு டவுனு, அதனால் டூ செவன் அந்த ரேஞ்சு. நம்மளுக்கு வந்து த்ரீ ஃபைவ் எங்கேயாவது ஒரே ஒரு பேட்டர்ன் இருந்ததுன்னா அந்த ஒரு பேட்டர்னோட எடுத்துகிட்டு நம்ம கணிப்பை வந்து தொடர்ச்சியாக பார்ப்போம். ஸோ கணிப்பை ஏன் நான் இங்கே எதிர்க்க மார்க் பண்ணுறேன்னா நான் எப்படி மார்க் பண்ணுறேன் அப்படின்றத நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா மேலே ஒரு டாப் ஆங்கிளில் டூ ஃபைவ் சிக்ஸ் ஓகேங்களா. மொத்தம் ஒரு மூணு போதும். அப்போ தான் உங்களுக்கு பாக்ஸோ இல்லை ஏதோ போகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப நம்பரும் போகாது. எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா டவுன் பேட்டர்னில் எக்ஸாக்டாக மேட்சிங் ஆகக்கூடிய ஒரு பேட்டர்ன், அதனால தான் லாஸ்ட்டாக அதை மார்க் பண்ணேன். Two four six two five six ஓகேங்களா. Two four six two five six இங்கே பாருங்கள், two four six two five six ஏரோவை நான் தூக்கிடுறேன், ஏன்னா வந்து வேறு ஏதாவது கணிப்பு அங்கே போச்சுன்னா நம்ம எதுவும் சொல்ல முடியாது. டவுனில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஏழு எக்ஸாக்டாக உங்களுக்கு தெரியும். ஸோ நான் எதை பற்றி சொல்ல வரேன் அப்படின்ட்டு. அப்போ அங்கே மேலேருந்து கீழே எயிட் செவன் சிக்ஸ் த்ரீ ஒரு சிங்கிள் ஷாட்டு, இம்பார்ட்டண்ட்டான ஒரு சிங்கிள் ஷாட்டு. அடுத்தது seven five nine four, seven five nine four additional second option. அப்புறம் பார்த்தீங்கன்னா two seven double eight, two seven double eight ஓகேங்களா. Two seven double eight, two seven double eight. அப்போது இப்போ எனக்கு வந்து இந்த செவன்ட்டி சிக்ஸு சிக்ஸ்டி செவன் இது வந்து ஒரு ரேஞ்சில் வரணும். ஆனால் இன்னொரு விஷயம் எல்லாருக்கும் சொல்லியிருக்கேன், ஐம்பத்தி ஆறு கேமுக்குள்ளே, அதுவும் ஸ்பெசிஃபிக்காக பிசியில் வந்தால் ஏபியை ஐம்பத்தி நாலு ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன் ஓகேங்களா. எல்லாருக்கும் தெரியுமா? தெரியும் நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், தெரியாது நினைக்கிறவங்க இதை வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. பிசியில் ஐம்பத்தி ஆறு வந்தால் ஒருவேளை அதே பிசிலேயே ஐம்பத்தி நாலு வரணும். இது வந்து ரூட் இருக்குது, அந்த வீடியோ தான் நைட்டு போட போகிறேன். ஓகேங்களா? அதனால் ஆறு இங்கே பிரதானமாக வச்சு மூணு அப்படின்றத நான் கொடுக்குறேன். ஸோ மூணுன்னா அதை த்ரீ டிஜிட்டாக ட்ரை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த இடத்த காமனாக ஏபி அப்படின்னு வைக்கும்போது ஃபைவ் ஃபோர் த்ரீ ட்ரை பண்ணுங்கள், இல்லை ஃபைவ் ஃபோர் எயிட் ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? Five four three five four eight. ஆனால் அது வந்து பிசிக்கு போச்சுன்னா ஏ வந்து டெஃபினட்டாக எட்டு, அதை பவரில் கூட வச்சுக்க வைக்க தேவையில்லை. ஸோ இது ரெண்டு நம்பரும் ஃபாலோ பண்ணலாம். ஓகேங்களா? அடிஷ்னல் இதில் வந்து நாளைக்கு ஒரே ஒரு single shot seven six three seven six three. இங்கே பார்த்தீங்கன்னா செவன் டபுள் எயிட். அப்போது நாளைக்கான ஆல் போர்டு, ஓகேங்களா? ஆல் போர்டு வந்து நாளைக்கு நாளைக்கான ஆல் போர்டு இதோட அஞ்சாவது நாள் ஆல் போர்டு நம்ம கொடுக்குறோம் ஏழு. ஒரே ஒரு சிங்கிள் ஷாட்டு ஏழு. ஓகேங்களா? இதை நான் பவரில் இதுலேயும் கொடுக்கல, பவரில் வச்சு யூஸ் பண்ணுறாங்க, யூஸ் பண்ணிக்கிங்க. ஏழு. அதே மாதிரி எழுபத்தி ஒன்றை ஃபாலோ பண்ணுறதை நிறுத்த வேணாம். அடுத்தது ஐம்பத்தி நாலு, எழுபத்தி ஒன்று ஐம்பத்தி நாலு ஃபாலோ பண்ணுங்க. எழுபத்தி ஒன்று ஏழு ஒன்று அஞ்சு நாலு ஏழு ஒன்று அஞ்சு நாலு ஃபாலோ பண்ணுங்கள். இதை வந்து இந்த ஃபோர் டி மெத்தடில் கூட நீங்கள் யூஸ் பண்ணுறதா யூஸ் பண்ணலாம். எழுபத்தி ஒன்று ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி நாலு எழுபத்தி ஒன்று. ஸோ இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இதில் இருக்கக்கூடிய ஸ்பெசிக்கல் ஸ்பெஷல் நம்பர் எல்லாமே உங்களுக்கு எடுத்து கொடுத்தாச்சு. ஸோ இதில் வந்து ரொம்ப கம்மியான நம்பர் தான். ஓகேங்களா? அதனால் செவன் சிக்ஸ் த்ரீ வந்து நாளைக்கு பிரதானமாக வரலாம். இந்த செவனுன்றது வந்துடுச்சுன்னா ஸோ கண்டிப்பாக இது வந்து செவன் எயிட். அப்போது நம்ம வந்து இதில் டபுள் போர்டே ஒன்றும் கொடுக்கல. Seven three seven eight seven three seven eight நல்லா வந்து ஒரு ஃபஸ்ட் கிளாஸாக வந்து ஒரு நம்பர் வந்து ஹிட் ஆகும் அப்படின்னா இந்த செவன் த்ரீ செவன் எயிட் நாளைக்கு என் கணக்குக்கு வருது. உங்கள் கணக்கில் வந்ததுன்னா நல்லா ப்ளே பண்ணுங்கள், வரலன்னா லிமிட்டாக ப்ளே பண்ணுங்கள். செவன் த்ரீ செவன் எயிட் மறுபடியும் சொல்கிறேன். So follow up number five four seven one seven one five four. Double board follow up வந்து seven one five four. So A B follow up வந்து ஃபைவ் ஃபோர் ஆரம்பிக்கிறதால five four three five four eight. B C five four வந்தால் எயிட் ஃபைவ் ஃபோர். நல்லா தெளிவாக சொல்லிட்டேன், தெளிவாக சொல்லிட்டேன், தெளிவாக சொல்லிட்டேன். நல்லதை நினைப்போம், நல்லது நடக்கும். நல்லது நினச்சா நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம். உங்களுக்கு ஏதாவது என்கிட்ட சொல்லணுன்ற கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.